என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பேசுனாங்க. சாயண்ணா, அட்சய திதி வருகின்ற புதன்கிழமை வருது. வருகின்ற புதன்கிழமை நாங்கள் என்ன பண்ணணும், நாங்கள் என்ன வாங்கினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்? ஏன்னா நிறைய டிவி விளம்பரம் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வாங்குங்க, அதை வாங்குங்க, இதை வாங்குங்க, உங்கள் வீட்டில் வந்து நிறைய செல்வங்கள் சேரும், இப்படி நிறைய சொல்லிக்கினே இருக்கிறாங்கன்னா எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. நீங்கள் ஏதாவது சொல்லுங்கண்ணே. அதாவது நீங்கள் ஏதாவது சொல்லுங்க, நாங்கள் எனக்கு உண்மையிலே சிரிப்பாக இருக்குது. நாம் ஏதாவது சொல்லவா முடியும்? நான் வருஷம் வருஷம் நிறைய வருஷம் சொல்லிட்டேன் அது அட்சய திதிக்கு நாம் என்ன பண்ணணுன்றதை. அந்த சகோதரி புதுசாக பார்க்குறவங்க, அதனால் இப்போ அந்த மாதிரி நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் இந்த பதிவு. நமக்கு பொதுவாகவே அட்சய திதி தங்கம் வாங்கினா நம்ம வீட்டில் தங்கம் சேரும் அப்படி தான் இன்றைக்கி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி விட்டாங்க. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா அதானே அந்த கடையில் ஆஃபரு, சில பேர் அதை புக் பண்ணி வச்சுருக்குறாங்க. நாங்கள் அந்த தேதியில் அந்த நேரத்தில் வந்து வாங்குறோம்னு சொல்லி நிறைய பேர் புக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த நகை கடையில் பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அட்சய திதி அன்றைக்கி நகை தான் வாங்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இல்லை மக்களுக்கு. ஒரு அன்றைக்கி வாங்கணுன்ற மனநிலைக்கு மாறி இருக்கிறாங்க. அதான் உண்மை. ஆக்சுவலாக அட்சய திதி அன்றைக்கு நாம் என்ன செய்யணும் தெரியுமா உங்களுக்கு? அட்சய பாத்திரம், அதை பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அட்சய பாத்திரம் என்பது அல்ல அல்ல குறையாமல் நாம் என்ன கொடுக்குறோமோ, சாப்பாடு கேட்டாலும் கிடைக்கும், நாம் என்ன கொடுக்குறோமோ அது நம்ம கையில் இருக்கும். அட்சய பாத்திரம் தான் நம்ம சாப்பாடுக்கு பிரச்சனையாக இருக்காது. அந்த அளவுக்கு அந்த பாத்திரத்தில் அவ்வளோ பெரிய மகிமை. எடுக்க எடுக்க அது குறையாது. எடுக்காமல் இருந்தால் அதில் அப்படியே இருக்கும். அதுதான் உண்மை. நம்ம எடுத்தால் தான் அதில் வந்துக்கினே இருக்கும். நீங்கள் எடுக்கலன்னா அது அந்த அட்சய பாத்திரத்துலேயே நம்ம பலன் இல்லை. அப்போ நாம் அந்த அட்சய பாத்திரத்துலேருந்து எடுத்து எடுத்து கொடுத்தாதான் அந்த அட்சய பாத்திரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது எடுக்காமல் நம்ம அப்படியே பாதுகாப்பாக வச்சுருந்தா அந்த அட்சய பாத்திரத்தால் நமக்கு எந்த பலனும் இல்லை. அதே போல தான் தயாரம் அட்சய பாத்திரம் போல தான் அட்சய திதியும். அன்னைக்கு நாம் செய்கின்ற செயல் நமக்கு நல்ல செயலாக இருந்தால் நல்லது. நல்ல செயல் அன்னைக்கு நாம் என்ன பண்ணணும் தெரியுமா? உண்மையிலேயே நாம் மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுணும் கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற பணத்தை எடுத்துன்னு போயிட்டு ஒரு கடையில் கொடுத்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பணம் அன்றைக்கி வெளியே போகுது. அங்கேருந்து தங்கத்தை வாங்கி அந்த வீட்டில் வைக்கிறோம். இதே போல் இது அட்சய திதி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலஞ்சு அட்சய திதி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லை தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா சந்தோஷம்.
அப்படி தங்கம் வாங்கினேன், என் வாழ்க்கையில் ரொம்ப தங்கம் வந்து சேர்ந்ததுன்னு கரெக்டாக சொல்லுங்கள். உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நிறைய தங்கம் சேர்ந்ததுன்னு. சில பேர் கடன் வாங்கிலாம் க தங்க நகை வாங்குறாங்க, அது பெரிய தவறு. தயவு செஞ்சு இந்த கடன் வாங்கி அன்றைக்கி தான் தங்கம் வாங்கணுன்ற முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா என் நிறைய விஷயம் அந்த மாதிரி நடந்து ஒருத்தர் என்னுடைய நண்பர் தான், இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அட்சய திதிக்கு நான் கடன் வாங்கினேன்னு சொல்லி நகை வாங்கினேன்ட்டு விலை அப்போ கம்மியாக இருக்கும்போது கடன் வாங்கி வாங்கினார். அந்த வட்டியை கட்ட முடியாமல் வாங்கின தங்க நகையை விற்று கடங்காளியாக தான் ஆனார். இதுதான் உண்மை. எனவே நாம் அன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணலாம் சாய்ராம். அட்சய திதி அதுவுமா நாம் எப்பயும் சொல்கிற மாதிரி அட்சய பாத்திரம் எப்படி எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்ததோ அதே போல் நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க. யாருக்காவது சாப்பாடு முகம் தெரியாதவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அன்றைக்கி. உண்மையிலே சொல்கிறேன், யாருக்காவது ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஆடையை தானம் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாருக்கா ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு உங்கள் வசதி வாய்ப்புகளை பொறுத்து ஒரு நல்ல விஷயத்தை அன்றைக்கி ஆரம்பிங்க. நான் இன்னிலேருந்து நல்ல விஷயம் பண்ண போகிறேன், என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்ய போகிறேன். ஏன்னா அட்சய பாத்திரம் எடுக்க எடுக்க எப்படி பணம் வந்துக்கினே இருக்கும். அட்சய திதி அன்று நீங்கள் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். அதுக்குன்னு தங்கம் வாங்காமல் இருக்கலாம்லாம் வாங்கணும் வாங்கணும், அது உங்களுடைய விருப்பம் சாய்ராம். ஏன்னா சில பேருக்கு அந்த தேதியில் வாங்கினா ஒரு சந்தோஷம், வாங்குங்க, தவறெல்லாம் இல்லை. ஆனால் அதுதான் முக்கியம் என்று நம்ம அதில் போகக்கூடாது. ஏன்னா அப்படி வாங்கி இந்த இப்போ நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஆனால் தங்கம் விற்கிறவங்க நல்லா இருப்பாங்க அன்றைக்கி. நாம் நான் வாங்குறவங்க நல்லா இருக்கிறோமோ இல்லையோ, தங்க நகை கடைக்காரங்களாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க, உண்மையாக ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஏன்னா அட்சய திதி அவங்களுக்கானது. தங்கத்தை அன்றைக்கி விற்கிறாங்கல்ல, அவங்க பாருங்கள் அன்றைக்கி எடுத்து கொடுக்குறாங்க வெளியே, அதனால் அவங்களுக்கு நல்ல லாபமாக இருக்கும். வாங்குகிற நாம நமக்கு எந்த லாபமும் இருக்காது. அன்றைக்கி நாம் கொடுக்க பழகிக்கலாம். அட்சய திதி அதுவுமா அந்த தானம் ஏதாவது மோர், நம்மளால் ரொம்ப தானம்லாம் இல்லை சாரா, ஒரு பத்து மோர் பாக்கெட் வாங்கிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுங்க. காலையில் ஒரு நாலு நாலு இட்லி ஒரு வடை வச்சு ஒரு பத்து பேருக்கு, ரொம்ப செலவுலாம் இல்லை. அன்றைக்கி அட்சய திதி அதுவுமா வாங்கி கையில் வச்சுன்னு கோயில் ஓரத்தில் இல்லை நமக்கு இல்லாதவங்க எங்கேயாவது இருந்தாங்க போய் கொடுத்துட்டு வாங்க. இல்லை நானே சமைச்சு எடுத்து போய் கொடுப்பேன்னா ரொம்ப சந்தோஷம். அட்சய திதி அதுவுமா நாம் தான தர்மங்களை செய்தால் அது பல மடங்கு பெருகி நம்மக்கிட்ட இருக்கும். அன்றைக்கி கொடுத்தா நமக்கு நிறைய கிடைக்கும், வாங்கினா எதுவும் கிடைக்காது. ஏன்னா அட்சய திதி அது.
இது எனவே நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயில அன்றைக்கி அட்சய திதியை முன்னிட்டு அன்றைக்கி ஈவினிங் சிறப்பான பூஜை நடைபெறும். காலையில் நல்லா ஆரத்தி ஆரத்தியோடு அப்பாவை ஆரம்பிப்போம். சிறப்பான பூஜைகள், உண்மையிலே ரொம்ப சிறப்பான பூஜைகள் அன்றைக்கி ஈவினிங் நம்ம எல்லாரும் கொண்டாட போகிறோம். ஏன்னா அட்சய திதி அன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச உதவிகள், ஏன்னா ஒரு சாய் சகோதரி புடவை வாங்கி கொடுத்துருக்குறாங்க, ஒரு பத்து பேருக்கு மேலே கொடுக்கலாம். அதை நாங்கள் நமக்கு அங்கே துவாரகமாயில அங்கே கொடுக்க போகிறோம். முகம் தெரியாதவர்களுக்கு, கோயிலில் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அது போய் நம்ம நேரடியாக போய் கொடுக்கலாம். ஏன்னா சாயனா நீங்கள் புடவை கொடுப்பீங்க, அவங்களால முடிஞ்ச புடவை கொடுத்துருங்க சாயனா, அட்சய திதி அதுவுமானாங்க. கண்டிப்பாக அட்சய திதி அன்றைக்கி நாம் அதை கொடுத்துடலாம். அன்றைக்கி அந்த சகோதரிக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சு, ஏன்னா நம்ம கூட்ட வாங்கி கொடுத்துட்டாங்க, நீங்கள் பார்த்து கொடுங்க, ஏன்னா அவங்களால போய் கொடுக்க முடியாது சாயனாங்க. கண்டிப்பாக நாங்கள் அன்றைக்கி கொடுத்துட்றோம். அன்றைக்கி அன்னதானமாக போடுறதில்ல, நாம் எல்லாருக்கும் சாப்பாடு அன்றைக்கி கொடுக்கலான்னு இருக்கிறோம். அன்றைக்கி அங்கே இல்லாதவங்க பார்த்து அன்றைக்கி சாப்பாடு கொடுத்துட்டு சிறப்பாக அன்றைக்கி தான தர்மங்கள் செய்து அட்சய திதியை கொண்டாடுங்கள். அட்சய பாத்திரம் எப்படி நிரம்பி வழிகிறதோ அதே போல் உங்கள் வீட்டில் நிரம்பி வழும். எடுத்து எடுத்து கொடுத்தா அதை நீங்களே வச்சிங்கன்னா அது அட்சய பாத்திரம் வீணாக தான் போகும். அது எடுக்காமல் இருந்தால் அட்சய பாத்திரம் வீண் தான். அதை நல்லா புரிஞ்சுங்க. எனவே அட்சய திதி அன்று நாம் மற்றவர்களுக்கு தான தர்மங்களை பண்ண ஆரம்பித்தால் நம்ம வீட்டில் செல்வங்கள் வந்து சேரும். உண்மையிலே அது ரொம்ப நல்ல நாள். ஒரு தண்ணி பாட்டில் கூட வாங்கி ஒரு பத்து பேர் கொடுத்துடுவாங்க. ரொம்ப தான தர்மம்னா அப்படி தடபுடலாம் இல்லை, ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு பத்து பேருக்கு தாகமாக உட்காந்துருப்பாங்க பாருங்கள், அவங்க கையில் கொடுங்க. உண்மையிலே அது பெரிய தானம். இப்படி சின்ன தானத்தை அன்றைக்கி தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். மற்றபடி சாய்ராம் வாழ போகிறது கொஞ்ச காலம், அதை மற்றவர்களுக்காக நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். எப்பயுமே பொறாமையும் சுயநலத்தோடு வாழ்வதை விட்ட இந்த அட்சய திதியில் அட்சய பாத்திரம் எப்படி மற்றவர்களுக்கு பயன்படுகிறதோ அதே போல் இந்த அட்சய திதியிலிருந்து நான் மற்றவர்களுக்காக பயன்படுவேன். என் குடும்பத்தை கூட, என் குடும்பமும் நல்லாயிருக்கும், என்னை சுற்றி இருப்பவங்களும் நல்லா இருப்பாங்கன்ற ஒரு முடிவோடு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த அட்சய திதி ரொம்ப சிறப்பான திதியாக இருக்கும். எப்பயுமே நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கணும் பேசி பேசி என்னத்தான் வா ஒன்றுமே பண்ண முடியாது சார். இருக்கும்போது மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்க ஆரம்பித்தா வீட்டில் பொருள்கள் சேர ஆரம்பிச்சிடும். தூய உள்ளத்தோடு நீங்கள் ம பொருள் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வீட்டில் நமக்கு அந்த பொருள் வந்து சேர்ந்துக்கினே இருக்கும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது நம்ம வீட்டில் வந்து சேரும் உண்மையிலே. எனவே முயற்சி பண்ணால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம். அட்சய திதிக்கு இந்த முயற்சி தான தர்மங்களை செய்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம்.